படக்குழுவினர் இசைத்தட்டை பெற்றுக்கொள்கிறார்கள்.
இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறதே எனக்கு ரொம்ப ஒரு ப்ரெஸ்டேஜாக ஃபீல் ஆகுது. ஏன்னா பிசி ஸ்ரீராம் சார் வந்திருக்காரு. அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும் சினிமா இண்டஸ்ட்ரியில். அவர் அவர் கூட ஒரு she stage share பண்ணுறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. Thank you so much sir, நீங்கள் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்கு. அண்ட் இங்கே வந்திருக்க வசந்த பாலன் டைரக்டர் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு இந்த மூவியில் கேஸ்ட் பண்ணது சாலமன் சார் தான். சார் தான் ஃபஸ்ட்டு எனக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்கா ஹரிஷா, நீங்கள் வந்து பாருங்கள் ஆஃபீஸ்ன்னு சொல்லி. அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாரதி சாரை மீட் பண்ணேன். அண்ட் பாரதி சார் பார்த்தோன்னே ஓகே எனக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நீங்கள் தான் வந்து என்னோடய ட்ரீம் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோம். And like twenty twenty five டேஸில் ஷூட் பண்ணோம். அண்ட் இப்போது அவுட்புட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because ஒரு ஒரு ஃப்ரேம்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. சாலமன் சார், நீங்கள் you done a great job, like thank you so much. நாங்கள் இவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு இப்போ தான் தெரியுது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. அண்ட் ஹேமந்த் சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணதுக்கு. அண்ட் லைக் என் கூட ஒர்க் பண்ண co artist like Prabhu and Jeeva எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. Like ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக ஷூட் போச்சு. அண்ட் கரெக்டாக சிக்ஸ் ஆயிடுச்சுன்னா பேக்கப் பண் பண்ணிடுவார் சார். ஸோ அது வந்து எல்லா ஆக்டர்ஸ்க்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And then thank you so much. இவங்க எல்லாமே இந்த செட்டில் அவங்க வந்தாலே அவ்வளோ கல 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 கலன்னு இருக்கும், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். And like thank you so much for like I am so pleasure to have a screen space with you. Thank you, thank you and thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் இங்கே அத்தனை பேர் வந்திருக்கீங்க, நன்றி. ஃபஸ்ட்டு என்னோட நன்றி சொல்லணுன்னா என்னோட டைரக்டர் சாருக்கு தான் சொல்லணும். அவர் பார்க்கறக்கு ஆக்சுவலாக குழந்த தான், இயல்பாகவே வந்து அவர் குழந்த தான். அந்த செட்லேயே ஆகட்டும், அவர் பேசுகிற விதமாகட்டும், அப்ரோச் பண்ணுற விதமாகட்டும், அப்படியே குழந்தைத்தனமாக இருக்கும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார். என்னை அழகாக காமிச்ச சாலமன் சார் நன்றி சார். ஃப்ரேம்ஸ் எல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வச்சு என்னை அவ்வளோ அழகாக காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். இந்த ஈவெண்ட்டோட ஹீரோ இளமாறன் சார். நான் பாட்டு கேட்ட உடனே சொன்னேன் சாலமன் சார் கிட்ட, ஞாபகம் இருக்கா சார்? சார் இது வந்து பிளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட் சாங்காக அமைஞ்சிருக்கு.
எடிட்டர் சார் அகமத் ப்ரோ, நாங்கள் ப்ரிவ்யூ ஷோவில் பார்த்தோம், அவ்வளோ கிறிஸ்பாக எடிட் பண்ணியிருந்தார், நல்லா இருந்துச்சு. Thank you bro, thank you so much. Dialogue writers Hemanth bro, நானும் அவரும் ரொம்ப நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் இந்த படத்தில். எனக்கு என்ன சேஞ்சஸ் வேணும்னாலும் அவர்கிட்ட தான் கேட்பேன், வித் டைரக்டர் சாரோட அப்ரூவலோட. அந்த ஃப்ரீடம் வந்து டைரக்டர் எனக்கு கொடுத்துருந்தாரு. Hemanth bro, thank you so much. அப்புறம் என் கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் நன்றி. ஹரிஷா, சாஸ்தா, அதுக்கப்புறம் எல்லா எல்லா இந்து ஆல்ரெடி தெரியும், எல்லாருக்கும் நன்றி. இப்போது என்ன சொல்கிறது, ரொம்ப நர்வஸாக இருக்குது. இது என்னோடய முதல் ஸ்டேஜ் தான். ஆக்சுவலாக ட்ரீம் கேர்ள் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டில் அறிமுகமாக இருக்கேன் ஹீரோவாக. ஆக்சுவலாக இது வந்து என்னோடய ட்ரீம் ப்ராஜெக்ட் தான். ஏன்னா ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் தான். நான் இந்த மேடையில் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க ஒரு காரணமாக இருந்த ஒரே ஒரு பர்சன் என்னோடய லைஃப்பில் என்னோடய அப்பா மட்டும்தான். ஏன்னா அவர் மட்டும்தான் என்னை நம்பினார். இந்த சினிமா அப்படின்னு நான் தேர்ந்தெடுக்கும்போது என்னோடய ஃபேமிலி யாருமே நம்பலை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்பலை, என்னோடய அப்பா மட்டும்தான் நம்பினார். ஆக்சுவலாக அவர் தான் சொன்னார், நீ போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்பா இப்போது என் கூட இல்லை, ஸ்டில் மேலேருந்து பார்த்துட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்தது என்னோடய அம்மா. அவங்க என்றைக்குமே வந்து என்கிட்ட எதுவுமே எதிர்பார்த்தது கிடையாது இப்போ வரைக்குமே. நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், என்ன ஏது அப்படின்லாம் எதுவுமே கேட்டுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே நான் எடுத்துக்கிட்டதில்லை. என்னோடய லைஃப்பில் அவங்களுக்கு அவங்களோட லைஃப்பில் யாரும் முக்கியம்னு பார்த்தா நான் மட்டும்தான். அம்மா வந்திருக்காங்க. சார், அம்மாவை கூப்பிட்டுக்கலாமா ஸ்டேஜில்? ஒரே ஒரு டைம் மேலே மட்டும் பார்த்து அழகுபடுத்திக்கிட்டோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண விரும்பல. Thank you. கூப்பிட்டுக்கிட்டோமா? அம்மா ஆமாம்.
பல கதைகள் வச்சுருக்கீங்க. அன்றைக்கி கூட ஒரு கதை சொன்னோம். ஒரு கதையை நான் சும்மா அவர் சொல்லி விட்டேன். அவர் கதை திரைக்கதை எழுதிட்டார். அதை அது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்பாருன்னு என்ன தெரியும். ஆனால் அது வந்து ரெகுலராக கிடையாது. அது பாருங்கள். அது அது அடுத்து அடுத்தது தான் எடுக்க போகிறீங்க.
ஆமாம் சார், சைக்கிள் கேப் எடுத்து முடிச்சிருக்கேன் சார். அதுக்கு அடுத்த படம் ஜூனில் ஷூட் பண்ணுறேன்.
ஆ, Okay okay okay. அது ரொம்ப அவர் தான் திரைக்கதை எழுதியிருக்கார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாரதி, என் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விழா நாயகன் பாரதியை என் இதயபூர்வமாக நான் வாழ்த்துகிறேன். ஏன்னா பாரதி எனக்கு நீண்ட நாள் நண்பன். பாரதி வந்து நான் காலேஜில் டிசைனராக வேலை செஞ்ச காலத்தில் நான் நிறைய படங்களுக்கு டிசைனராக, ஓவியராக என்னோடய கரியர் சினிமாவில் விடுத ஆரம்பிச்சது. வேலியில்லா மாமரம் அப்படின்ற ஒரு படத்தில் நான் டிசைனராக வேலை செஞ்சேன். பாரதி அந்த படத்தினுடைய அசோசியேட் டைரக்டர். அது ஏறக்குறைய என்னுடைய கல்லூரி நாட்கள். காலேஜில் படிக்கும்போதே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த ஃபிலிம்ஸ் எல்லாம். மூன்றாம் முறை, அந்த ஏழு நாட்கள், டார்லிங் டார்லிங் டார்லிங், வேலியில்லா மாமரம், இந்த மாதிரி. ஸோ எங்களுடைய நட்பு அதிலிருந்து தொடர்ந்தது. பாரதியோட அஸ்திவாரம், இன்றைக்கி சினிமாவுடைய அஸ்திவாரம்னாலே எழுத்து தான். அந்த அந்த அஸ்திவாரத்தை பிடித்து கொண்டு தான் இந்த பாரதி இன்று இந்த ட்ரீம் கேர்ள் வரைக்கும் நடந்து வந்திருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, பாரதி வீட்டில் எப்போதும் புத்தகம் இருக்கும். நான் அந்த காலத்துலேயே நான் வீட்டுக்கு பாரதி வீட்டுக்கு அடிக்கடி போவேன். பாரதியோட அம்மா நல்லா மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. நிறைய ரஷ்யன் நாவல்ஸ் நாங்கள் திருப்பி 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 பாரதி வீட்டில் பல முறை படிச்சிருக்கேன். என்னோடய புத்தக அறிவுங்கிறது ஆரம்பித்த காலங்கிறது வித் பாரதியோட தான். அந்த பாரதி எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு இந்த புத்தக அறிவை கொடுத்துருக்கார். சினிமாவில் அறிவு, எழுத்துங்கிறது ரொம்ப அத்தியாவசியம். அது இன்றைக்கி ரொம்ப இல்லாதனால தான் தமிழ் சினிமா ரொம்ப கீழ் சீர்கெட்டு போயிருக்கு. இன்றைக்கி புத்தகங்கள் யாரும் படிக்கிறதில்ல. ஆனால் புத்தகத்தையும் எழுத்தையுமே தன்னுடைய ஆயுதமாக வச்சு இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிற இந்த பாரதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து ட்ரீம் கேர்ள்ன்றது என்னோடய படத்தை டைட்டில் மாதிரி இருக்குது. எனக்கு கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது. கிடை முன்னாடியே சொல்லியிருந்தா நானே கூட வாங்கியிருந்தேன். ரொம்ப அற்புதமான டைட்டில். நான் படம் பார்த்தேன். ரொம்ப பொய்ட்டிக்காக, ரொம்ப அழகாக, இளமையாக பண்ணியிருக்கார் பாரதி. இந்த படம் வெற்றியடைய அவர் தொழில் எல்லாருக்கும், கலைஞர்கள், அவர் ஒர்க் பண்ண நடிகர்கள், நடிகை, டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி விழாவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.